இனிப்பான எந்த பண்டங்களை சாப்பிட்டாலுமே தொண்டையில கோலை கட்டிக்குது, சளி சார்ந்த பிரச்சனை வந்துடுது, எந்த பொருளையும் சாப்பிட முடியல, சாப்பிட்டா வாமிட் வர அளவுக்கு இரும்பல் வந்துடுது. அடுத்தது அதே மாதிரி தூக்கமும் அந்த இரும்பல்னால நல்ல தூக்கம் வரதில்லை. இப்போ இந்த பிரச்சனையெல்லாம் எதனால ஏற்படுது? அவங்க பார்த்துட்டிங்கன்னா திருமணத்துக்கு முன்னாடி அவங்க வீட்டில், அம்மா வீட்டில் கடைகள்ல எல்லாம் அதிகமாக சாப்பிட்டதில்லை. திருமணத்துக்கு பிறகு விருந்துகள், அப்புறம் கடையில் அதிகமாக சாப்பிட்றது, ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் இதெல்லாம் அதிகமாக சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் இந்த பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதற்காக மருத்துவ ஆலோசனைகளை போய் கேட்கும்போது இவங்களுக்கு இருக்கிற சிம்டம்ஸ் வச்சு பார்க்கும்போது ஒரு கொஞ்சம் தூரம் நடந்தாலே மூச்சு அதிகமாக வாங்குறது, படிக்கட்டு ஏறினா மூச்சு வாங்குறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கிறதுனால வீசிங் கம்ப்ளைண்ட்டாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கன்க்ளூஷனுக்கு வராங்க. ஸோ இதுக்கு காரணம் அவங்க சாப்பிட்ட உணவா, அவங்களுடைய வாழ்க்கை முறையா, இது அக்குபஞ்சர் மருத்துவ ரீதியா இதை நம்ம எப்படி அணுகுவோம்?
அதாவது எந்த ஒரு இனிப்பு சாப்பிட்டாலுமே இருமல் வருதுன்னு சொன்னால் அதை நாம் ஏற்றுக்க முடியாது. இனிப்பில் ரெண்டு வகையான இனிப்பு இருக்குது. ஒன்று ஆக்சிஜனேற்றம் இல்லாத இனிப்பு, இன்னொன்று ஆக்சிஜனேற்றம் உள்ள இனிப்பு.
இதை எப்படி நம்ம வித்தியாசப்படுத்துறது?
இப்போ வெள்ளை சர்க்கரையில் செய்யக்கூடிய இனிப்புகள்லாம் வந்து ஆக்சிஜன் நீக்கிய இனிப்பு. பனங்கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை, இந்த நாட்டு சர்க்கரையிலையுமே தரமாக செய்கிறவங்க இருக்கிறாங்க, அஸ்கா சர்க்கரை போட்டு செய்கிறவங்களும் இருக்கிறாங்க. அந்த சரியான முறையில் காய்ச்சி எடுக்கக்கூடிய சர்க்கரை வந்து
வெள்ளைப்படுத்தப்படாத நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி இதுகளை எல்லாம் சொல்றாங்க.
கரெக்ட். அது மாதிரி சர்க்கரையை பயன்படுத்தும் போது, தனியாகவே சாப்பிடும்போது அல்லது பலகாரமாக செஞ்சு சாப்பிடும்போது எந்த விதமான பிரச்சனைகளும் வராது. இப்போ பலகாரம்னு சொன்னதையுமே நாம் நினைப்போம், ஒரு கச்சாயம் சாப்பிடலாம், எண்ணெயில் போட்டு பொரிச்சு நிறைய சாப்பிடலாம், நாட்டு சர்க்கரை போட்டால் நமக்கு ஒன்றாகாது அப்படின்னு நினைப்போம். ஆனால் அந்த இனிப்பு எப்பொழுது அந்த எண்ணெயோடு சேருதோ அந்த எண்ணெயில் என்ன தன்மை இருக்குது? எரிக்கக்கூடிய தன்மை, ஆக்சிஜனை அழிக்கக்கூடிய தன்மை. ஒரு பொருளை எண்ணெய்க்குள்ளே போட்டாவே அது வந்து ஆக்சிஜனை பக்கத்தில் விடாமல் தடுத்துரும். அப்போ அந்த பலகாரங்களை சாப்பிடும்போது நம்ம அந்த இனிப்பு இரைப்பைக்குள்ளே போகுது. இந்த இரைப்பைக்குள்ளே போன உடனே, இரைப்பை தான் இனிப்பை சீர் செய்யக்கூடிய ஒரு உறுப்பு. ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒவ்வொரு சுவை இருக்குது. அந்த இரைப்பைக்குள்ள போன உடனே அது ஆக்சிஜன் இல்லாததுனால அது மேல் நோக்கி வருது. மேல் நோக்கி இந்த தொண்டைக்கு வந்த உடனே நம்ம வாய் திறப்பு ஏற்படும் போது பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய வெளிக்காற்று உள்ளே போகுது. இந்த ரெண்டு ஒன்னா சேரும் போது எரிகாற்றோட ஆக்சிஜன் சேர்ந்துச்சுன்னா அது வந்து எரியே, இல்லைன்னா வந்து கெட்டியாயிரும். இந்த ரெண்டு நிகழ்வு நடக்கும். எரிஞ்சிச்சுன்னா அது நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய நெருப்பு ரத்தமா மாறிடும், ரத்த வாந்தி கூட வரும். இந்த எரியாம அந்த கெட்டியாயிருச்சுன்னா அது தொண்டையில வந்து அடைச்சிட்டு வெளியிலிருந்து உள்ள காத்து போகாம, நுரையீரலுக்கும் போகாம, இரைப்பைக்கும் போகாம தடுத்து நமக்கு பிரச்சனை ஏற்படுத்தும். அந்த பிரச்சனையை வந்து எரிச்சு சூடு பண்ணி வெளியேற்றுறதுக்காக வேண்டிதான் இந்த குடல் வேலை செய்யுது. இந்த குடல் வந்து பம்ப் பண்ணும். அந்த பம்ப் பண்ணும்போது ஆக்சிஜன் நிறைய தேவைப்படும். அந்த குடல்ல எரிவு ஏற்படுது பார்த்தீங்களா, அதை சரி பண்றதுக்கு ஆக்சிஜன் நிறைய தேவைப்படும். நம்ம உடம்பு பொறுத்த வரைக்கும் ஆக்சிஜன் உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு கருவி எங்க இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நுரையீரல் தான். அப்ப நுரையீரல் இயல்பா துடிக்கக்கூடிய துடிப்பிலிருந்து 2 மடங்கு, 3 மடங்கு, 4 மடங்குன்னு துடிக்கும் போது என்ன வேகம் ஏற்படுகிறதோ அதற்கு ஒரு நோய் பெயர் வந்து அந்த காலத்திலேயே கண்டுபிடிச்சு வச்சுக்கிறாங்க. அதுதான் வீசிங், நுரையீரலின் துடிப்பு அதிகமாதல், அதான் வந்து வீசிங். அப்போ நுரையீரலோட துடிப்பு அதிகமாகும் பொழுது என்ன நடக்கு? இப்ப நீங்க இந்த கை இருக்குது, இப்படி தேய்ச்சிங்கன்னா கை சிவந்து போயிடும். நுரையீரலில் இருக்கிற துடிப்பு அதிகமாகும் போது சூடு ஏற்படும். சூடு ஏற்படும் போது அந்த நுரையீரலுக்குள்ள நீர் கோத்துக்கும். அப்ப நீர் கோத்துடுச்சுன்னா நமக்கு என்ன, அந்த சளி கட்டிட்டு மூச்சே விட முடியாது, பல்வேறு சிரமம் ஏற்படும். நாம செஞ்ச ஒரே தப்பு என்ன தப்பு? எண்ணெயை உள்ள அனுப்புனது, எண்ணெய் கலந்த பலகாரத்தை உள்ள அனுப்புனது. அந்த உள்ள அனுப்புனது இத்தனை பிரச்சனையை ஏற்படுது. அப்போ ஆளுமை இருக்கும் வரைக்கும் நம்ம உடம்புல நீங்க எதை சாப்பிட்டீங்கனாலுமே அதை உடனே சரி பண்ணிடு. அந்த ஆளுமை தன்மை குறையும் போது இந்த பிரச்சனைகள்லாம் வருது. அப்போ இனிப்பு என்பது இரைப்பை சார்ந்தது. அந்த இரைப்பைக்கு தேவையான இனிப்பு சரியான விகிதாச்சாரத்துல உள்ள நாம் அனுப்பாததுனால வந்த வினைகள் தான் இது. அப்போ உணவும் மிக மிக முக்கியமானது.